காட்டுக்கொம்பன் படையப்பா மீண்டும் மூணாறில் மக்கள் வசிக்கும் பகுதியில் இறங்கியது. மூணார் நல்லதண்ணி பகுதியில்தான் காட்டு யானை படையப்பா நடமாடுவது. மூணாறில் மீண்டும் மக்கள் வசிக்கும் பகுதியில் காட்டுக்கொம்பன் படையப்பா. மூணார் நல்லதண்ணி பகுதியில்தான் படையப்பா உள்ளது. கல்லாரில் உள்ள பஞ்சாயத்து கழிவுகள் மறுசுழற்சி நிலையத்தின் பகுதியில்தான் படையப்பா சுற்றித் திரிவது. சில நாட்களுக்கு முன்பு காட்டு யானை கழிவுகள் மறுசுழற்சி நிலையத்தில் காணப்பட்டது. கழிவுகளை உட்கொள்வது காட்டு யானையின் உயிருக்கு பீதியாகும் என்ற பிரச்சனை உருவாகியுள்ளது. பின்பு படையப்பா இங்கிருந்து பின்வாங்கியது. இதற்கு பின்புதான் மீண்டும் இந்த பகுதியில் படையப்பா இறங்கியுள்ளது. சில தினங்களுக்கு முன்பு படையப்பா நிரந்தரமாக மக்கள் வசிக்கும் பகுதியிலும் சாலையோரங்களிலும் நிலை கொண்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து வனத்துறை ஆர்ஆர்டி சங்கம்தான் படையப்பாவை காட்டிற்குள் துரத்தினது. காட்டிற்கு சென்ற சில தினங்களுக்கு முன்பு மீண்டும் குட்டியார்வேலி பகுதிக்கு வந்த காட்டுக்கொம்பன் விவசாய சேதங்களை ஏற்படுத்தியது. மழைக்காலம் ஆரம்பித்ததை தொடர்ந்து வனப்பகுதியில் தேவையான உணவுகள் கிடைக்கும் நிலையில் மீண்டும் மக்கள் வசிக்கும் பகுதியில் இறங்கியுள்ளது பிரச்சனைக்கு காரணமாக மாறுகிறது. News bureau, Munnar.